அனைவருக்கும் வணக்கம். செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். எப்பவுமே இந்த விருச்சிக ராசிக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா எதையும் தாங்கும் இதயத்தை கொடு கடவுளே அப்படின்னு தான் நீங்கள் அதிகமாக கடவுள்கிட்ட வேண்டிப்பீங்க. ரொம்ப பொறுமைசாலிங்க. அதே மாதிரி ரொம்ப நிதானமானவங்களும் கூட, ரொம்ப சுறுசுறுப்பானவங்களும், பேச்சு சாமர்த்தியம் உங்ககிட்ட சிறப்பாக இருக்கும். பேசியே வெல்லக்கூடியவங்கன்னா அந்த விருச்சிக ராசி அன்பர்களை தான் சொல்லலாம். ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க. சாதாரணமாக ஒவ்வொரு பொருளையும் பார்க்க மாட்டாங்க. இதில் எந்த மாதிரி யூஸ் பண்ணால் நல்ல ஒரு லாபத்தை பெற முடியும் அப்படிங்கிறத நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி மனதில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேச மாட்டாங்க. எல்லாத்தையுமே வெளிப்படையாக பேசக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இது ஒரு சிலருக்கு பிடிக்காது. இந்த விருச்சிக ராசிக்காரங்களா தேள் மாதிரி கொட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் மனதில் ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேச மாட்டாங்க. யதார்த்தத்தை வெளிப்படையாக சொல்லக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்க அல்லது நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட ஒத்து போகுதுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முப்பது நாட்களுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடி தரக்கூடிய ஒரு நாட்களாக தான் இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூத்த அதிகாரிகளோட ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். ரகசியங்களை இந்த டைமு நீங்கள் மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். அப்படி ரகசியங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் குடும்ப விஷயமா இருக்கட்டும், தொழில் விஷயமா இருக்கட்டும், ரகசியங்களை யாருக்கிட்டையும் அதிகம் பகிர்ந்துக்க வேண்டாம். உங்களுடைய துணைக்கிட்ட அல்லது உங்களுடைய உறவுக்கிட்ட மட்டும் அதிகம் பகிர்ந்துக்கோங்க. மற்றவங்க கிட்டலாம் அதிகம் பகிர்ந்துக்க வேண்டாம். வியாபாரம் தொழிலில் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சில விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்ப தலைவிகளாக இருக்கிறவங்க பிள்ளைங்களுடைய அன்பு இந்த டைமு பரிபூரணமாக கிடைக்கும். பிள்ளை பிள்ளைங்களை அறிந்து புரிந்து செயல்படுவீங்க. அது ரொம்ப மகிழ்ச்சிகரமாக உங்களுக்கு இருக்கும். அவர்களுடைய உயர்கல்விக்காக ஒரு சிலர்லாம் சேமிக்க தொடங்குவீங்க. இந்த சம்மந்தமான முயற்சியெல்லாம் ஒரு சிலர் இறங்குவீங்க. அதுவும் உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி மகிழ்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நினைத்ததை சாதித்து முடிப்பீங்க. பெற்றோர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. முன்னோர்களுடைய ஆதரவும் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிற இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் திருமணம் கூடி வரும். காதல் திருமணம் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் போய் வீட்டில் கூடி வரக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். மாதிரி பண பற்றாக்குறை அடிக்கடி ஏற்பட்டாலும் கூட கேட்ட இடத்துலேருந்து கரெக்டான டைமுக்கு உங்களுக்கு உதவி கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் அரைக்குறை படிப்பு ஆபத்தானது அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் படிப்பீங்க. நல்லா படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். எதிர்காலத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை தரம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அவங்க உங்களுக்கு ஒரு உத்வேகமாக இந்த டைமு செயல்படுவாங்க. இந்த டைமு பார்த்திங்கன்னா நண்பர்களால் நீங்கள் முன்னுக்கு வருவீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த டைமு அவங்க உங்களை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்களால் எல்லாம் பண்ண முடியும், சாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால நீங்கள் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவீங்க. அதே மாதிரி விளையாட்டுலேயும் கொஞ்சம் ஆர்வம் இருக்குது. விளையாட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொள்றதன் மூலியமாகவும் நல்ல ஒரு சாதனை படைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையினா துர்க்கை அம்மனுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் எலுமிச்சம்பழ விளக்கேற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். செவ்வாய்க்கிழமையில துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழ மாலை மாலை சாற்றி வழிபடுங்க. அல்லது எலுமிச்சம்பழத்தால் விளக்கேற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமையும். விருச்சிக ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஜனவரி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் குரு, செவ்வாய், கேது பகவான் மூலம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். வரவு படிப்படியாக அதிகரிக்கும். வியாபாரம், தொழிலில் இருந்த அந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். அதே மாதிரி நியாயமான செயல்களில் அதிக லாபம் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். பெரியவர்களுடைய அனுகூலம் இந்த டைமு கிடைக்கும். பெரியவர்களுடைய ஆசையும் இந்த டைமு கிடைக்கும். குடும்பத்துடன் எங்கேயாவது கோயிலுக்கு சென்று வருவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். பிள்ளைகளை பற்றிய ஒரு கவலை இது நாள் வரையிலும் இருந்துகிட்டு இருக்கும். அந்த கவலை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அவங்களுக்கு வேண்டிய உதவியெல்லாம் கரெக்டான டைமில் நீங்கள் செய்து கொடுப்பீங்க. எத்தனை நெருக்கடி ஏற்பட்டாலுமே அதிலிருந்து உங்களால் வெளிவர முடியும். அந்த அளவுக்கு உங்களுடைய மனோதைரியம் சிறப்பாக இருக்குது. உடல்நிலையில் இருந்த அந்த பாதிப்புகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த மாதத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். எத்தனை போட்டிகள் வந்தாலுமே அத்தனை போட்டிகளும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு இருக்கும். இழுபறியாக இருந்த ஒரு விவகாரம் கூட இந்த மாதத்தில் முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது.
இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள் வாங்குவதற்கான ஒரு யோகம் இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதே நேரத்தில் குடும்பத்தினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வாழ்க்கை துணையோட ஆதரவும் இந்த டைமு கிடைக்கும். மாணவர்கள் மட்டும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தினீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். இந்த ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பதனால எந்த ஒன்றிலுமே கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. புதிய முயற்சியை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுங்க. வழக்கமான வேலைகளை மட்டும் இந்த டைம் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. புதிதாக ஏதாவது வேலை தொடங்குற மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் வேலை தொடங்குறது நல்லது. உடல் ரீதியாக சின்ன சின்ன சங்கடங்கள் அப்பப்போ வரும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா திடீர்னு உதவி தேவைப்படுற இடத்துல உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதனால வருமானத்துக்கு எந்த தடையும் இருக்காது. அப்படி தடை வந்தாலும் கூட உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை, ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இந்த மாதத்தில் அமையும். ந அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. புதன் பகவான் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நினைத்ததை சாதித்து முடிப்பீங்க. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவான் உங்களுடைய முயற்சி எல்லாமே லாபமாக்குவார். வியாபாரத்தில், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இதுநாள் வரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வேலைக்காக வெளிநாடு செல்வதற்கு முயற்சி செய்தவங்களுக்கெல்லாம் நான் உங்களுடைய நீண்ட நாள் கனவு நீண்ட நாள் கனவு இந்த மாதத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கான திட்டங்கள் எல்லாமே இந்த மாதத்தில் தீட்டுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தினீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். உங்களுக்கு ஜனவரி பன்னெண்டாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதிலையும் ஈடுபட வேண்டாம். விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே ஒரு நன்மை நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதம் முழுவதுமே புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதனால நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட இந்த டைமு நீங்கள் முயற்சி செய்து அதை வெற்றியாக்குவீங்க. எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் எல்லாமே கைகூடி வரும். தொழிலில், வியாபாரத்தில் இருந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். கேட்ட இடத்துல கரெக்டான டைமில் பணம் வந்து கிடைக்கும். இடத்துல பணம் கரெக்டான டைமில் கிடைக்கும். ஏன்னா லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவானால் பொருளாதார நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த வரவும் இந்த டைமு கரெக்டான டைமில் கிடைக்கும். சிறு வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதுமே நல்ல ஒரு லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் அமைந்திருக்கு.
பணியாளர்களுக்கு மட்டும் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். அதே டைமத்தில் உங்களுக்கு ஆதாயமும் கொஞ்சம் கூட இருக்கும். பணியின் காரணமாக கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போதும் பழக்கும் போதும் கொஞ்சம் அனுசரணையாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற முப்பது நாட்களுமே உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுக்கு ஜனவரி பதிமூணாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இது ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. அதுவும் துர்க்கை அம்மனை செவ்வாய்க்கிழமையில வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.